முத்தமிழ் வித்தகர், பிஜேபியின் மிகப்பெரிய ஆதரவாளர், முக்கிய நிர்வாகியுமான திரு திருமதி அமிதா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துள்ளார்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
வணக்கம்.
பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்காங்க. அவங்க கட்சி போல பூசி மொழுகிறதுலையும் அவங்க வந்து நீட்டா வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்காங்க. அவங்க கட்சி போல பூசி மொழுகிறதுலையும் அவங்க வந்து நீட்டா வந்திருக்காங்க.
இப்பவே கண்ணை கட்டுது.
அக்கா, அதாவது முக்கியமான பல கேள்விகள் இருக்கு. ஆனா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, உங்களோட அடுத்த பிரதமர் வேட்பாளர் யார்?
அடுத்த பிரதமர் வேட்பாளர் எங்க திரு நரேந்திர மோடி அவர்கள்.
அடுத்த பிரதமர் வேட்பாளர் அவரும் அவர்தானா?
கண்டிப்பா ஆமா.
சரி, அதாவது என்ன சொல்றாங்க அவங்கன்னா,
அடுத்தும் அவர் தான், அதுக்கு அடுத்தும் அவர் தான்.
ஆமா, அவருக்கு வந்து நூத்தி ஏழு வயசாயிரும். அவர் வந்து
இருநூத்தி ஐம்பது வயசா இருந்தாலும் அவர் தான்.
அப்படியா?
கண்டிப்பா.
சரி, இப்ப இப்ப வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பிரதமர் பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது, அவரோட டின்னர் சாப்பிடுற வாய்ப்பு கிடைக்குது.
சொல்லுங்க.
சோ அப்புறம் உங்களுக்கு கேட்கிறாரு அந்த சுவாமிகள் வரம் கேட்கிற மாதிரி, அமுதா அவர்களே உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன கேட்பீங்க பிரதமர்கிட்ட?
நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு.
நீங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம்.
இந்த மாதிரி புகை புகையெல்லாம் போடக்கூடாது, ஒழுங்கா நேரா பதில் சொல்லுங்க.
போ புகையெல்லாம் புகையெல்லாம் போடல, உண்மையிலேயே தான் சொல்றேன். அடுத்து நீங்களே பிரதமர் ஆகணும், நாங்க கண்டிப்பா உழைக்கணும்.
அப்படியா?
தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணும்.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் நல்லது பண்ணணுமா, இந்தியாவுக்கும் நல்லது?
இந்தியா ஃபுல்லாவே நல்லது பண்ணணும், தமிழ்நாட்டுக்கும் நல்லது பண்ணணும்.
அப்ப இதுவரையும் பண்ணலையா?
அது இதுவரை நிறைய பண்ணியிருக்காரு, இத இன்னமும் அதிகமா பண்ணணும்.
இன்னும் அந்த நிறைய பண்ண ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்லுங்க பாப்போம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதை விட என்ன விஷயம் சொல்லணும்?
ஓ, நிறைய பன்னெண்டு விஷயம் பெரிய விஷயமா?
ஆஹ் அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு.
சரி, அமுதா அமுதா என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள் நிறைய பண்ணியிருக்காராம்.
ஆஹ்
சரி, அவங்க அடுத்த கேள்விக்கு போவோம். போன வேர்க்குதான் கட்சி ஃபென்மாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நாங்க வேர்க்கிற அளவுக்குலாம் நாங்க ஆள் கிடையாது.
சரி, ரைட்டு. இப்போ வந்து இப்போ முக்கியமான கேள்வி, இப்போ ஒருவேளை அந்த பிரதமர் அவர்களே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஏன் ஒன்னு அமுதா நீ வந்து பிரதமர் ஆவாமா, நான் உனக்கு எல்லா உதவியும் பண்றேன்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
வேணா அழுதுருவேன், அழுதுருவேன்.
இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி பதில் சொல்றது? ஆஹ் எங்க மோடியை பத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அண்ணாமலை பத்தி பேசுனீங்கன்னா, எங்க அண்ணன் நயினா நாகேந்திரனை பத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியாது பாத்துக்க.
வாயில தான் சொல்லணும். இப்படி சேனலுக்கு வந்து நீங்க வந்து எங்களை வந்து மிரட்டுறது தவறு,
ஆமா, உங்க இந்த சேனலே முதல்ல நடத்த விட, இப்படி கண்ணாடி போட்டு டி ஷர்ட் போட்டு இது பண்ணி வச்சுக்கிட்டா உங்க சேனலே நடத்த விட மாட்டேங்கையா. எந்திரிச்சு போயா முதல்ல.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
முடியாது, கட் பண்ணாதீங்க, வைங்க. நான் வந்து இப்பதான் இன்ட்ரெஸ்ட் கூட போயிட்டு இருக்கேன். கோவப்படாதீங்க. தண்ணி குடிக்கிறீங்களா?
உன்னை தண்ணி கேட்கலையா? பேசுறத கேள்வி கேட்கறத மட்டும் கேள்வி இல்லையா?
இங்கேயும் தண்ணி கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் எங்கிட்ட தண்ணி நிறையவே இருக்கு, நாங்க எடுத்து குடிச்சுக்கிறோம். வேலையை பாரியா.
ஆமா, டாஸ்மாக்ல நிறைய தண்ணி ஓடுது, அதுல உங்களுக்கு ஏதாவது கட்டிங்ஸ் வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
நீ இப்ப இந்த இவ்வளவு கேள்வி கேட்கறீ, நீ எதுல உள்ளவே?
எதுல உள்ளவனா நான் வந்து எதுல உள்ளவன் கேக்குறீங்களா?
ஆமா, எடக்கு மடக்கா கேள்வி எடுக்கிறதுக்க.
எதுலயும் இல்ல.
நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா?
அம்மா தாயே, நான் வந்து இங்கதான் இருக்கேன், எங்கேயும் போல. அதனால கம்மி அமைதியா பேசுங்க. சபை மரியாதை இருக்கு, அதுக்கு அதை கொச்சப்படுத்தாதீங்க.
இல்ல
போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
நீ கேக்குறத பார்த்தாலும் எனக்கு ஒப்பலையே. நீ என்ன விஷயமா இப்படி போட்டு மன உளைச்சல் ஆக்குற மாதிரி கேள்வி கேட்கிற?
நீங்க எந்த ஒரு ஒப்பலைன்னா என்ன?
ஆஹ்
ஒப்பலைன்னு என்ன அர்த்தம்?
புரியலன்னு அர்த்தம்.
ஓ, அப்படி சொல்லுங்க.
ஆஹ்
ஒப்பலை என்ன புரியலன்னு அர்த்தமா? நல்ல வார்த்தை,
In English. English പറയൂ.
நான் நோட் பண்ணிக்கங்க. ஒப்பலைன்னா புரியல. ஆ சரி,
இதுவே உனக்கு தெரியல, அப்ப எதுக்கு என்கிட்ட கேள்வி கேக்குற?
ரைட்டு. இதுவே எனக்கு தெரியல, ஏன் என்கிட்ட கேள்வி கேட்கிற? அடுத்த கேள்வி போவோம். அதாவது நீங்க வந்து கோவத்தை அடக்குங்க.
இல்ல நீ கே
பிஜேபி பிஜேபி காரங்க யோகான்ற விஷயத்த வந்து மலையளவுல கொண்டு வந்துட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல அது ஒரு பெரிய படமா கொண்டு வந்திருக்கு.
நீ இல்லையா, நீ குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்கிறியா?
பொறுமையெல்லாம் பேசுறாங்க. இவங்க யோகா கிளாஸ்
அதான்யா எனக்கு மன உளைச்சலா இருக்கு.
கொஞ்சம் அதாவது பிராணாயாமம் பண்ணுங்க. இப்படி உட்காந்துக்கிட்டா
அதெல்லாம் நாங்க எல்லா யாகம் யோகா எல்லாமே பண்ணதாயா செய்வோம். நீ இப்ப குண்டக்கண் மண்டக்க கேள்வி கேட்டுக்கு இருக்கியே.
சரி. இருந்தாலும் சபைக்கு வந்து அவங்களோட பொன்னான நேரத்தை பொறுமையாக எடுத்துக்குரிய ஆஹ் அமைதியின் சிகரம் அமுதா அவர்களுக்கு நன்றி.